வணக்கம். கவிதையுடன் இரா விஜயகெளரி. மௌனிக்கிறேன். என் விரல் அலைந்த மணல், என் உடல் தழுவிய நீரின் துளிகள், கால்கள் பதித்தெழுந்த சுவட்டின் தொடுகை, கட்டியணைத்த உறவுகளின் ஸ்பரிசம். என் விரல் அலைந்த மணல், என் உடல் தழுவிய நீரின் துளிகள், கால்கள் பதித்தெழுந்த சுவட்டின் தொடுகை, கட்டியணைத்த உறவுகளின் ஸ்பரிசம். எத்தனை அழகான உலகது அன்று! பின்னி இழைந்த பெரும் உயிரின் இசைவு, தோற்றால் தோள் கொடுக்க நட்பு வட்டம், அத்தனையும் தொலைத்து எத்தனை நாளாயிற்று. எத்தனை அழகான உலகம் அது அன்று! பின்னி இழைந்த பெருமுயிரின் இசைவு, தோற்றால் தோள் கொடுத்த நட்பு வட்டம், அத்தனையும் தொலைத்து எத்தனை நாளாயிற்று. வட்டங்களும் பரிவட்டங்களும் முகமூடிகளும் பேராசைகளும் பெரும்பணத்தின் முதலைகளுமாய் வீட்டின் ஒவ்வொரு மூலைகளுமே இன்று சிலந்தி பின்னலிட்ட தீர்க்க முடியா சிதைவில். வட்டங்களும் பரிவட்டங்களும் முகமூடிகளும் பேராசைகளும் பெரும்பணத்தின் முதலைகளுமாய் வீட்டின் ஒவ்வொரு மூலைகளுமே இன்று சிலந்தி பின்னலிட்ட தீர்க்க முடியா சிதைவில். ஒப்பனைகள் என்னவோ பேரழகு அகத்தில் அன்பை பண்பை நிம்மதியை உறவை புதைத்து அழுக்கு மூட்டைகளால் அலங்கரித்த உப்பரிகை தேவதைகள் பவனியில் இங்கு. ஒப்பனைகள் என்னவோ பேரழகு அகத்தில் அன்பை பண்பை நிம்மதியை உறவை புதைத்து அழுக்கு மூட்டைகளால் அலங்கரித்த உப்பரிகை தேவதைகள் பவனியில் இங்கு. மௌனித்து போகிறேன். எத்தனை அழகான உலகது! அவலட்சணங்களின் ஊர்வலத்தில் அங்கலாய்க்கின்றன புலம்பெயர் தேசத்து புண்ணிய ஆத்துமாக்கள். மௌனித்து போகிறேன். எத்தனை அழகான உலகது! அவலட்சணங்களின் ஊர்வலத்தில் அங்கலாய்க்கின்றன புலம்பெயர் தேசத்து புண்ணிய ஆத்துமாக்கள். நன்றி, வணக்கம்.